பாராளுமன்றத்தில் இன்னைக்கு பட்ஜெட் மீதா பட்ஜெட் மீதான அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் நம்ம அக்கா கனிமொழி அக்கா சிறப்பான இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்கக்கா. அக்கா உண்மையிலே உண்மையாக சிறப்பான கேள்விக்கா. உங்களை நினச்சி அப்படியே எனக்கு வியப்பாக இருக்குது, நான் வியக்கேன் உண்மையிலேயே. என்ன மொதல் கேள்வின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கும்பமேளாவில் முப்பது பேர் இறந்து போயிட்டாங்களே, இது உண்மையான எண்ணிக்கையா இல்லை மூடி மறைக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க அக்கா. உண்மையிலே அருமையான கேள்விக்கா. அந்த கேள்வி நீங்கள் அங்கே கேட்கறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் இறந்து போன பேர் எத்தனை பேர்னு கேட்டிங்களாக்கா? அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டில் கள்ள செங்கல்பட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்களே, இது ரெண்டுத்துக்கு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வருதுக்கா. அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு பேர் எப்படி இறந்தாங்க? அது உண்மையான எண்ணிக்கையா? நீங்கள் என்னைக்காச்சும் உங்கள் அண்ணனையோ தமிழக முதல்வரையோ ரெண்டும் ஒன்று தான் வச்சு கேட்டிருக்கீங்களா? தமிழக அரசை கேட்டிருக்கீங்களா? ஏன் கேட்கல? மற்ற மாநிலம் மட்டும்னாக்கா உங்களுக்கு இனிக்கும், உங்களுடைய மாநிலம் மட்டும்னாக்கா அக்கா கசுங்கமாக்கா. அக்கா நீங்கள் அங்கேயும் கேட்டுக்கணும்க்கா, உங்கள் அண்ணனை கேட்டுக்கணும், இங்கே இருக்க தொலைக்காட்சி முன்னாடி பேசியிருக்கணும். அதே மாதிரி பார்லிமெண்ட்டில் இது மாதிரி எங்கள் அண்ணனுடைய ஆட்சி தான் நடக்குது, இருந்தாலும் நான் கேள்வி கேட்கிறேன், அங்கே வந்து தொண்ணூறு பேர் இறந்து போயிட்டான் கள்ளச்சாராயம் குடிச்சு, எங்கள் அண்ணனுடைய ஆட்சியை நான் கண்டிக்கிறேன் அப்படி நீங்கள் கண்டனம் தெரிவித்து பார்லிமெண்ட்டில் பேசியிருந்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்குன்னு சொல்லலாம்க்கா. ஆனால் அங்கேயும் பேசாமல் மற்ற எங்கேயோ இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேசுறீங்களாக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னொரு கேள்வி, முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன கேள்வி கேட்டிருக்கீங்கன்னாக்கா, பாஜக ஆளும் மாநிலங்களில் சிறுபான்மையினர் தாக்கப்படுகிறார்கள், தேவாலயங்கள் இடிக்கப்படுகிறதுன்னு பேசியிருக்கீங்க. அக்கா முதல்ல உங்கள் முதுக பாருங்கக்கா. உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சிக்கு வந்து இரநூறு கோயிலுக்கு மேலே இடிச்சிட்டாங்கக்கா. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்குக்கா, வரலாறு இருக்குக்கா. அதில் அதாவது அங்கனாச்சும் சிறுபான்மையினர்னு சொல்கிறீங்க, இங்கே பெருமையான்மை இருக்கக்கூடிய இந்துக்களே நசுக்கப்படுகிறார்கள். ஒரு போராட்டம் கேட்டால் அனுமதி கொடுக்கறதில்ல, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதில்ல, ஒரு பேரணிக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. ஏன் இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்ற கோவில் கோவிலில் எங்களுதுன்னு ஒருத்தவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க, அதை கூட கேட்க நாதி இல்லாத ஒரு இந்துக்களாக தமிழகத்தில் அனாதையாக திரிகிறோம் நாங்களாம் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் அதாவது கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஆறு பேரை குண்டு வச்சு கொலை செய்த ஒரு தீவிரவாதியோட உடலுக்கு இங்கே ஊர்வலம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஊர்வலத்துக்கு உங்களுடைய அண்ணனுடைய அரசு அனுமதி கொடுக்குது. ஆனால் எங்களோட உரிமையை கேட்டு போராடுவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. மீறி கேட்டால் பொய் கேஸ் போட்டு உள்ளே போடுறீங்க. நான் கூட சமீபத்தில் உங்களுடைய ஆட்சியில் அதிகார துஷ்பிரயோகம் செய்து பொய் புகார் கொடுத்து சிறைக்கு போயிட்டு வந்தவங்க நானும் கூட. அது மாதிரி உங்கள் அரசு ஒருத்தன் கேள்வி கேட்டாலே சிறைக்கு அனுப்புறீங்க. இங்கே அந்த அளவுக்கு இந்துக்கள் நசுக்கப்படுறோம். இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களே தமிழகத்தில் நசுக்கப்படுறோம். எங்களை பார்த்து இங்கே பிராமணர் இன்னைக்கு இங்கே அதாவது இங்கே பிராமணர்கள் எந்த அளவுக்கு கேவலப்பாக நடத்தப்படுறான்றதுக்கு தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு உதாரணம், வேறு எந்த ஒரு மாநிலமும் உதாரணம் கிடையாது. அந்த அளவுக்கு பிராமணர்களை கேவலமாக நடத்தக்கூடிய ஒரு மாநிலம் இது. எவ்வளோ கேள்வி கேட்க பிராமணர்களை நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க உங்கள் கட்சிக்காரன். உங்களுடைய எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து உங்கள் தீக்காக்காரந்து ஒரு பிராமணனை பார்த்து என்ன ஏக்கா திருப்பி அடிக்க முடியாதுன்றதுக்காக அவன் ஒரு அப்ராணிங்கிறதுக்காக இவ்வளோ கேள்வியாக்கா கேட்பீங்க?
இதெல்லாம் நீங்கள் இங்கே பண்ணிவிட்டு பார்லிமெண்ட்டில் போய் அங்கே தேவாலயம் இடிக்கப்படுது, மசூதி இடிக்கப்படுதுன்னு சொல்கிறீங்களே, கொஞ்ச நாச்சும் நீங்கள் வெக்கப்பட வேண்டாமா இதெல்லாம் பேசுறதுக்கு? முதல்ல உங்கள் மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்கக்கா. இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு பிரச்சனைகள் இங்கே இருக்குது, சிறுபான்மையினரால் இங்கே எவ்வளவு மதமாற்றம் நடத்தப்படுகிறது, இங்கே இந்துக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது, இந்துக்களோட கோவிலை அவன் கோயில்னு வகுப்பு சொத்துன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுறான். இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கக்கா. இதை விட்டுட்டு பார்லிமெண்ட்டில் போய் எங்கோ நடக்க எங்கோ நடக்கிற ஒரு விஷயத்தை போயிட்டு பார்லிமெண்ட்டில் பேசுகிறீங்களா? என்னைக்காச்சும் உங்கள் மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பேசியிருக்கீங்களா? அந்த மாதிரி பேசுங்க. அப்படி பேசினா தான் மக்கள் நீங்கள் உண்மையான ஒரு எம்பி, மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் உங்களுடைய திராவிட மாடல் அரசு பொய்யான திராவிட மாடல் அரசு தான், போலியான திராவிட மாடல் அரசு தான் மக்கள் புரிந்து கொள்ளும் காலம் ரொம்ப தூரத்தில் இல்லைக்கா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக உங்களோட திராவிட மாடல் அரசு பொய்த்து புழுத்து போகும் அளவுக்கு தான் நீங்கள் ஓட்டு எடுக்க போகிறீங்கக்கா. இனியும் கொஞ்ச நாச்சும் திருந்துங்கக்கா. உங்கள் மாநிலத்தை முதல் பாருங்கக்கா. உங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் கேள்வி கேளுங்கக்கா. அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு வாங்கக்கா.